ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதிகாலையில் தேவனோடு என்ற தலைப்பில் 22வது அதிகாரம் அதோடைய 39வது வசனம். இதற்கு ஒப்பாய் இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பது. இப்ப இந்த அதிகாரத்துல அநேகர் அவரை சோதிக்கிறாங்க. அது அநேகர் சோதிக்கிற கேள்வியா கேட்கிறாங்க. எப்படியாச்சும் இயேசு கிறிஸ்து மாட்டிடணும், அவர் வாயை கலரி எப்படியாச்சும் அவரு சிக்கிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. எல்லாத்திற்கும் அவரு தீர்க்க தரிசனமாய் பதில் சொல்லி கொண்டு வருகிறார். இங்கே கேட்கும் போது முதலாம் கற்பனை 37வது வசனம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இரண்டாம் கற்பனை, நீ உன்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறனிடத்துல அன்பு கூறுவாயாக. இன்னைக்கு அநேகர் இடத்துல அன்பு இல்லை. அன்பு இல்லாம நான் இருக்கிறதுனாலதான் அநேக குடும்பத்துல பிரச்சனை, அநேக குடும்பம் டைவர்ஸை நோக்கி போயிருக்குதுன்னா அன்பு இல்லை. அதுக்கு மாறாக கோபம் இருக்கிறது. அநேக அண்ணன் தம்பிகளுக்குள்ள அன்பு இல்லை. வேதம் சொல்லுகிறது, உன் சகோதரன் உன்னிடத்துல கோபமா இருந்தா முதல்ல அவனை போய் சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா வந்து காணிக்கையை போடு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு அன்பான தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த அன்பு, அவர் வைத்த அன்பு நிமித்தம் தான் என் பிள்ளைகள், நான் உருவாக்கின பிள்ளைகள் நரகத்திற்கு போகக்கூடாது என்ற ஒரே நோக்கிற்காக தான் அவரையே இந்த பூமிக்கு ஜீவனை கொடுத்தார். நமக்காக ரத்த பலியாய் மாறினார். அப்படிப்பட்ட அன்பான தேவனை ஆராதிக்கிற நாம எப்படி இருக்கிறோம்னா, அவர் எப்படி அன்பா இருந்தார் அதே அன்போடு நாம இருக்கணும். அந்த கோபம், வேதம் சொல்றது, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாரு. நீதினா அவருடைய வார்த்தை தான். அவருடைய வார்த்தையில நம்ம நடக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளும் நம் தேவனுடைய கோபத்தை, நம்முடைய கோபத்தை நாம் நிதானித்து அதை யோசித்து மன்னிக்கணும். யாராவது ஒரு தவறு செஞ்சு அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள மன்னிங்கன்ற வேதம் சொல்கிறது. அப்போ அப்படி மன்னிக்கும் போது நமக்குள்ள அவருடைய அன்பு இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்க, கொரிந்தியர் புத்தகம் சொல்லுகிறது, 13வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளதும், அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, மானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்திலே சந்தோஷப்படாமல் சத்தியத்திலே சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும் அன்பு சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. அன்பு நமக்குள்ள இருக்குமானால், தேவனுடைய அன்பு இருக்குமானால், அந்த அன்பு ஒரு காலம் மற்றவங்களை பகைக்காது, அது சகிக்கும். ஏதாச்சும் ஒரு தவறு செஞ்சா கூட அதை நம்ம சகித்து கொள்வோம். அப்படி அன்பு இல்லாததுனாலதான் அநேகர் இன்னைக்கு பிரச்சனையில, பாவத்துல நம்ம விலகி ஓடி நம்ம எந்த இடத்துல நிற்கிறோன்ற இடமே தெரியாம அழிந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா தேவனுடைய அன்பு விலையேற பெற்ற அன்பு. அந்த அன்பில நாம் நிற்போமானால் என்ன தவறு செஞ்சாலும் என்ன பாவம் செஞ்சாலும் அவங்கள நாம மன்னிக்கிறவர்களா இருப்போம். அதான் நீங்க ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம அடுத்தவங்களை மன்னிச்சாதான் ஆண்டவர் நம்ம ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை நம்ம தவறு செய்யும் போது நம்மளை மன்னிப்பார். ஆனா அந்த மன்னிக்கிற குணம் நம்ம கிட்ட இல்லை. ஏன் தெரியுமா? அந்த கோபம் நம்ம கிட்டத்துல இருக்கிறதுனால அந்த வார்த்தையில நம்மளால, அந்த அன்புல நம்மளால நிற்க முடியல. உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம் பாருங்க. லேவியாகமம் 19:18 வாசிக்கலாம்.
பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர்.
அல்லேலூயா. இது பாருங்க, பழிக்கு பழி வாங்குவது நம்ம அந்த யோசிக்கவே கூடாது. ஒருத்தங்க தப்பு செஞ்சாங்கன்னா அவங்கள திரும்பி பழி வாங்கணும், அவங்கள மன்னிக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். இதுதான் நம்ம வேலை. ஆனா நம்ம இங்க பாரு, வேதம் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க, பழிக்கு பழி வாங்காதீங்க, மத்தவங்க மேல பொறாமை கொள்ளாதீங்க. இன்னொரு வசனம் கூட இந்த 13வது வசனம் சொல்லுது, பிறரை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் கூலிக்காரனை அவருடைய கூலியை நம்ம வச்சுக்க கூடாது, அப்பவே கொடுத்துடணும். அநேக வார்த்தைகள் இங்க சொல்லுகிறது. 14வது வசனம் சொல்லுது, செவிடனை நிந்தியாமலும். ஒருத்தன் காது கேட்காது அப்படின்னு சொல்லும் போது அவனை பார்த்து நான் அநேகர் பார்த்தனா திட்டுவாங்க, அவனுக்கு தான் காது கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தர் ஒருவர் பார்க்கிறார். அந்த அந்த மன தெளிவு நமக்கு இருக்கணும். இவனுக்கு கேட்கலனாலும் கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏன்னா நியாய தீர்ப்பு எழுத போறது அவன் கிடையாது, கர்த்தர் தான் எழுத போறார். அதனால ஒருத்தனை திட்டும் போது கவனமா செவிடனை நிந்தியாமலும் குருடனுக்கு முன்னே தடுக்கலை வையாமலும். ஒருத்தன் கண்ணு தெரியாம தடவிக்கினே வரான்னு வச்சுக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த காலேஜ் பசங்க, நீங்க அநேகர் பாத்தீங்கன்னா இப்படிலாம் நிறைய விளையாடுவாங்க, குறுக்க ஏதாச்சும் ஒண்ணு வச்சு தடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் கர்த்தருடைய அன்பு நமக்குள்ள இருக்குமானால் அவன் தடுக்கி விழுவதை நம்மால் பார்த்து கொண்டு, யாராவது வெயிட்டா கூட நம்ம பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. ஏனென்றால் தேவனுடைய அன்பு நமக்குள்ள இருக்குது. அடுத்தவங்க விழுவதை பார்க்கறது இல்லை, அடுத்தவங்க விழுவதை காப்பாற்றுவதற்காக தான் நம்மை தெரிந்து கொண்டார். அவருடைய அன்பு அப்படிப்பட்ட அன்பு தான். நாம பரலோக ராஜ்யத்துல போய் சேரணுமே தவிர நம் நரகத்திற்கு போய் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த பூமிக்கு வந்தார். அப்ப அவருடைய அன்பு நமக்குள்ள இருக்குமானால் நாம எப்படி இருக்கணும்? அடுத்தவங்க யாரும் விழுந்துடக்கூடாது. அந்த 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 விஷயங்கள்ல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அதனாலதான் பாருங்க, கண்ணு தெரியாதவங்க குறுக்க எதையும் வைக்காதீங்க. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரன் மேல் பொறாமை கொள்ளாமலும், உன் ஜனம் அது, அவங்க மேல பொறாமை கொண்டு நமக்கு என்ன வரப்போறது பாருங்க. நம் ஜனம் இப்படி ஒரு மனமாய் இருக்கும்போதுதான் கர்த்தர் நம்ம குறித்து பெரிய காரியங்களை செய்வார். அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் நம்பும். அப்படிப்பட்ட தேவனுடைய அன்பு நமக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் எப்படி இந்த பூமியில வாழ்ந்தாரோ அதை கொஞ்சமாச்சு வாழணுன்ற எண்ணம் நமக்குள்ள ஒவ்வொரு நாளும் இருக்கணும். இரவும் பகலும் வேதத்தை தியானித்தோமானால் அந்த அன்பு நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். என் இயேசு கிறிஸ்து எனக்காகப்பட்ட பாடுகள் நம் நினைவுல ஒவ்வொரு நாளும் நாம் வைப்போமானால் அந்த அன்பு நமக்குள்ள வந்துடும். பாருங்க, ஒரு தெய்வம் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தினார். ஏன் தெரியுமா? என் பிள்ளைகள் நரகத்துக்கு போகக்கூடாது. அந்த ஒரே ஒரு எண்ணம் நமக்குள்ள. அந்த அன்பை ஒவ்வொரு நாளும் நினைச்சு பாருங்க. ஆண்டவரே, எனக்காக நீங்க ரத்தம் சிந்தீங்க, எனக்காக நீங்க உயிரை கொடுத்தீங்க. அப்ப உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்க எப்படி அடுத்தவங்க மேல அன்பா இருந்தீங்களோ அதே அன்போடு பாருங்க. இந்த ஜனங்க யாரை காப்பாத்த வந்தாரோ அதே ஜனங்க இவர் சிலுவையில அறையுங்கள் என்று சொல்றாங்க. ராஜா இவர் மேல ஒரு குற்றமும் இல்லையே, இல்ல இல்ல சிலுவையில அறையுங்க. மேல பிதாவை நோக்கி சொல்றாரு, இந்த ஜனங்க தெரியாம செய்யறாங்க ஆண்டவரே, உங்களை மன்னிங்க, இவங்க செய்யறது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாருங்க ஜெபிக்கிறார் அந்த நேரத்துல. அதுதான் அன்பு. நம்ம நோக்கி யாராச்சும் கல் அடிக்கிறாங்களா, நம்ம நோக்கி யாராச்சும் பொறாமை கொள்றாங்களா, நம்மளை நோக்கி யாராச்சும் நிந்திக்கிறாங்களா, அவங்களுக்காக ஜெபியுங்கள். அதைத்தான் நம் தெய்வம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. இந்த அன்பை நீங்க புரிந்து கொள்ளுங்க. அவர் எப்படி நம்ம மேல் அன்பா இருந்தாரோ அதே அன்போடு நாம் நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.